Samugam டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் samugamtv டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஹிஸ்புல்லா தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் தங்களினுடைய இஸ்ரேல் மீதான தாக்குதல் தொடரும் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லா அமைப்பு அறிவித்திருக்கிறது. மறுபுறம் ஈரானுக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நேரடி எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டத்திற்கு ஈரான் அழைப்பு விடுத்திருப்பதோடு ஈரானினுடைய உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி இஸ்ரேலுக்கு எதிராக சூளுரைத்திருக்கிறார். மறுபுறம் ஈரானில் மக்கள் போராட்டம் வெடித்திருக்கின்றது. இஸ்ரேலானது தற்போது ஹிஸ்புல்லா தலைவரை படுகொலை செய்திருப்பதென்பது அமெரிக்க ஈரான் போருக்கான தூண்டுதல் அப்படின்னு சொல்லி ரஷ்யா தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வில் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் நேற்று நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் Hassan nasrallah இறந்திருக்கிறார். இதனை இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை உறுதி செய்த நிலையில் தற்போது ஹிஸ்புல்லாவும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. அதோடு ஹசன் நஸ்ரல்லாவை கொன்ற இஸ்ரேலுக்கு ஹிஸ்புல்லா ஒரு வார்னிங்கும் கொடுத்திருக்கிறது. கடந்த 10 நாட்களாக இஸ்ரேலினுடைய கவனம் ஹிஸ்புல்லாவின் பக்கம் திரும்பியிருக்கிறது. இதனால் கடந்த 10 நாட்களாக இரு தரப்புக்கும் இடையிலான மோதல் என்பது வலுவடைந்திருக்கிறது. ஹிஸ்புல்லாவுக்கு அடுத்தடுத்து பெரிய அதிர்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல். முதலில் ஹிஸ்புல்லாக்கள் பயன்படுத்திய பேஜர்கள், வோக்கி டோக்கிகள் அடுத்தடுத்து வெடிக்க வைக்கப்பட்டன. அது மட்டுமின்றி வழக்கத்தை விட இஸ்ரேல் மீது லெபனானும் லெபனான் மீது இஸ்ரேலும் ஏவுகணை தாக்குதலை நடத்தி வருகிறது. இதனால் இஸ்ரேல் காசாவை தொடர்ந்து இஸ்ரேல் லெபனானிடையே போர் வெடிக்கும் சூழல் உருவானது. இதற்கிடையில் தான் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் அமைந்துள்ள தாஹியில் உள்ள ஹிஸ்புல்லாவினுடைய தலைமையகம் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேல் நாட்டிலிருந்து லெபனானின் தாஹியாவில் உள்ள ஹிஸ்புல்லாவின் தலைமையகத்தை குறிவைத்து இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. இதில் ஹிஸ்புல்லாவினுடைய தலைமையகமாக செயற்பட்ட அடுக்குமாடி கட்டிடம் தரைமட்டமானது. இந்த கட்டிடத்தில் தான் ஹிஸ்புல்லாவின் தலைவராக செயல்பட்ட பொதுச் செயலாளர் Hassan nasrallah இருந்ததாகவும் அவரை டார்கெட் செய்துதான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் கூறப்பட்டது. Hassan nasrallah பாதுகாப்பாக இருப்பதாக கூறப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது அவர் கொல்லப்பட்டிருப்பதாக ஹிஸ்புல்லா அமைப்பும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக ஹிஸ்புல்லா அமைப்பு வெளியிட்டிருக்கின்ற அறிவிப்பில் என்ன கூறப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், எங்களினுடைய தலைவர் சையத் Hassan nasrallah இஸ்ரேலினுடைய தீவிர தாக்குதலில் வீரமரணம் அடைந்திருக்கிறார். இஸ்ரேலுக்கு எதிராக அதே வேளையில் காசா பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இந்த மோதலில் இருந்து இனியும் ஹிஸ்புல்லா பின்வாங்காது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல ஹிஸ்புல்லாவினுடைய அதிகாரப்பூர்வ டிவி சேனலான அல் மனாரிலும் ஹசன் நஸ்ரல்லாவினுடைய மரணம் குறித்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ஹிஸ்புல்லா அமைப்பில் மொத்தம் 18 பேர் முக்கிய தளபதிகளாக இருந்தார்கள். அதில் 17 பேரை இஸ்ரேல் கொன்றுவிட்டது. Hassan nasrallah மட்டுமே உயிருடன் இருந்த நிலையில் தற்பொழுது அவரும் கொல்லப்பட்டிருக்கிறார். இதன் மூலம் மொத்த ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய தலைவர்களை இஸ்ரேல் தீர்த்து கட்டியிருக்கிறது. தற்போது ஹிஸ்புல்லா தலைவரின்றி தவிக்கின்றது. இஸ்ரேலுக்கு ஹிஸ்புல்லா தொடர்ந்துமே குடைச்சல் கொடுக்க அதன் தலைவராக செயல்பட்ட Hassan Nasrallah தான் முக்கிய காரணமாக இருந்தார். இவர் கடந்த 32 ஆண்டுகளாக ஹிஸ்புல்லாவினுடைய தலைவராக செயற்பட்டு வந்த நிலையில் தற்போது அவர் இறந்திருக்கிறார். இதனால் இஸ்ரேல் மீது ஈரான் கடும் கோபத்தில் இருக்கிறது. அதேவேளையில் பெரும் தலைவலியாக இருந்த ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் Hassan Nasrallah கொல்லப்பட்டதை இஸ்ரேல் கொண்டாடி வருகின்ற நிலையில் தங்களினுடைய தலைவரினுடைய மரணத்திற்கு பின்னரும் இஸ்ரேல் மீதான தாக்குதல் தொடரும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலை எச்சரித்திருக்கிறது ஹிஸ்புல்லா அமைப்பு. இந்நிலையில் ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை வான்வழி தாக்குதலில் இஸ்ரேல் கொன்றிருக்கின்ற நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இதற்கு தான் தனிப்பட்ட முறையில் அனுமதி கொடுத்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். ஹிஸ்புல்லா அமைப்பிற்கு ஈரான் ஆதரவுள்ள நிலையில் அவர் ஈரானிற்கும் நேரடியாகவே எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இது இஸ்ரேல் ராணுவத்தினுடைய முக்கியமான சாதனை அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலினுடைய வடக்கு எல்லைகளில் பாதுகாப்பை மீட்டெடுப்பதற்கான ஒரு முக்கியமான படி அப்படின்னு சொல்லியும் அவர் இதை குறிப்பிட்டிருக்கிறார். மேலுமே நஸ்ரல்லா சாதாரண ஒரு ஹிஸ்புல்லா உறுப்பினர் கிடையாது. அவர் இஸ்ரேல் மீது பல தாக்குதல்களை நடத்த மூளையாக செயற்பட்டவர். 1980கள் முதலே குண்டுவெடிப்புகள் உட்பட ஏராளமான தாக்குதல்களை நடத்த நஸ்ரல்லா மூளையாக செயற்பட்டிருக்கிறார். 1983 பெய்ரூட்டில் அமெரிக்க தூதரகத்தில் 63 பேர் கொல்லப்பட்ட குண்டுவெடிப்பு உட்பட பல தாக்குதல் சம்பவங்களை உதாரணமாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லியும் நஸ்ரல்லாவினுடைய இந்த மரணம் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் திறன்களை குறைக்கும் என்றும் நஸ்ரல்லா உயிருடன் இருந்தவரை ஹிஸ்புல்லா நடத்திய பல தாக்குதல்களுக்கு அவரே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்திருக்கிறார் என்றும் நெதன்யாகு சொல்லுகிறார். அதேவேளை பல நூறு பேரை கொன்று குவித்த நபரை நாங்கள் இப்போது கொலை செய்திருக்கிறோம் என்று பெருமையுடன் கூறுகிறார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. வடக்கு இஸ்ரேலில் வாழ்ந்த பல மக்கள் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலை பார்த்து அஞ்சியே அங்கிருந்து வெளியேறியிருக்கிறார்கள். இப்போது நஸ்ரல்லாவை கொலை செய்து அந்த மக்கள் தங்கள் வீடுகளுக்கு பாதுகாப்பாக திரும்புவதற்கு மிக முக்கியமான படியை அமைத்துக் கொடுத்திருக்கிறோம். ஹிஸ்புல்லா அமைப்பால் தன்னை பாதுகாக்க முடியாது என்று ஹமாஸ் தலைவர் யாக்கியா சின்வார் உணர்ந்தால் மட்டுமே நம்முடைய பணைய கைதிகளை மீட்க முடியும். எனவே அதற்கும் இந்த தாக்குதல் மிக முக்கியம். இந்த தாக்குதலுக்கு அனைத்து உளவு மற்றும் பாதுகாப்பு படைக்கும் நன்றி சொல்லியே தீர வேண்டும் அப்படின்னு சொல்லியும், இன்று இந்த போரில் நாங்கள் வெல்கின்றோம் அப்படின்னு சொல்லியும், அதற்கு எங்களுடைய உளவுத்துறையும் பாதுகாப்புத்துறையும் தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லியும் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இஸ்ரேல் நினைத்தால் எதிரிகள் எங்கிருந்தாலுமே கொலை செய்ய முடியும் என்றும் ஈரான் உட்பட பிராந்தியத்தில் எங்கு சென்று ஒளிந்தாலும் தப்ப முடியாது. நஸ்ரல்லா கொல்லப்பட்டது ஈரானுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இஸ்ரேலினுடைய கைக்கு எட்டாத அளவில் ஈரான் வெகு தொலைவில் கிடையாது அப்படின்னு சொல்லியும், ஈரானுக்கு நான் ஒன்று சொல்லிக் கொள்கின்றேன், யார் எங்களை அடித்தாலும் நாங்கள் அவர்களை திருப்பி அடிப்போம் என்று ஈரானுக்கு நேரடி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. இதேவேளை பதுங்கு குழி குண்டுகளை பயன்படுத்தி ஹசன் நஸ்ரல்லாவை இஸ்ரேல் படுகொலை செய்ததை தொடர்ந்து ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டத்தை ஐக்கிய நாடுகள் சபைக்கான ஈரான் தூதுவர் அமீர் சயீத் இரவானி கோரியிருக்கிறார். சபையினுடைய தலைவருக்கு எழுதிய கடிதத்தில் இஸ்ரேலினுடைய கோழைத்தனமான ஆக்கிரமிப்பு செயல்களை சாத்தியமான கடுமையான வார்த்தைகளில் கண்டிக்க வேண்டும் அப்படி என்றும் அதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் 15 உறுப்பினர்களை கொண்ட அமைப்பினுடைய உறுப்பினர்களை இரவானி வலியுறுத்தியிருக்கிறார். இதேவேளை ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவினுடைய மரணத்திற்கு பழிவாங்குவோம் என்று ஈரான் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி சூளுரைத்திருக்கிறார். நஸ்ரல்லாவினுடைய மறைவை முன்னிட்டு ஈரானில் 5 நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை தொடர்ந்து அயதுல்லா அலி ஹமேனி பாதுகாப்பான இடத்திற்கு சென்றிருப்பதாகவும் ராய்டர்ஸ் முகமை செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஹிஸ்புல்லா தலைவரினுடைய மரணத்தை தொடர்ந்து அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் என்பது குறித்து ஹிஸ்புல்லாவுடன் ஈரான் ஆலோசித்து வருவதாகவும் அந்த செய்தி கூறுகிறது. இதேவேளை லெபனானினுடைய பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். ஈரானுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் அவர் இந்த கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். ஆனால் தன்னுடைய அறிக்கையில் நஸ்ரல்லாவை குறித்து அவர் எதுவுமே குறிப்பிடப்படவில்லை. லெபனானில் அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதை கண்டித்திருக்கின்ற அவர், இது இஸ்ரேல் தலைவர்களின் குறுகிய பார்வை மற்றும் முட்டாள்தனமான கொள்கைகளை நிரூபிக்கிறது. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவினுடைய தளங்களில் குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு தங்களுக்கு வலிமை இல்லை என்பதை இஸ்ரேலிய குற்றவாளிகள் அறிந்திருக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். பிராந்தியத்தில் உள்ள அனைத்து சக்திகளும் ஹிஸ்புல்லாவை ஆதரித்து உடன் நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அயதுல்லா அலி ஹமேனி தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் ஹிஸ்புல்லா மீதான தொடர் தாக்குதல், நஸ்ரல்லா படுகொலை ஆகியவற்றுக்கு பின்னரும் ஈரான் அமைதி காப்பது ஏனென அந்த நாட்டினுடைய பழமைவாதிகள் கொந்தளித்திருக்கிறார்கள். இஸ்ரேலின் இந்த கொடூர தாக்குதலுக்கு எதிராக ஈரான் மற்றும் ஏமன் நாடுகளில் பல நகரங்களில் பொதுமக்கள் தன்னெழுச்சியான போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். ஈரான் இந்த விவகாரத்தில் மிக மிக அமைதியாக இருப்பது ஏனென்ற கேள்விகளுடன் ஈரானில் 10,000க்கும் அதிகமானோர் பங்கேற்ற போராட்டங்களும் நடத்தப்பட்டு வருகின்றது. அடுத்து நஸ்ரல்லாவினுடைய கொலைக்கு பிறகு லெபனானுக்கு மக்மூத் அப்பாஸ் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். உத்தியோகபூர்வ செய்தி நிறுவனமான வஃபாவின் படி பாலஸ்தீன அதிகார சபையின் தலைவர் லெபனான் மற்றும் ஹிஸ்புல்லாவிற்கு தன்னுடைய இரங்கலை தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை அடுத்து ஈராக்கில் 3 நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்று ஈராக் பிரதமர் சியா அல் சூடானி அறிவித்திருக்கிறார். மறுபுறம் ரஷ்ய வெளியுறவு மந்திரி செர்ஜி லாவ்ரோவ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை இஸ்ரேல் படுகொலை செய்தது என்பது ஈரானையும் அமெரிக்காவையும் முழு பிராந்தியத்திலும் ஒரு முழுமையான போரை கட்டவிழ்த்து விடுவதை நோக்கமாக கொண்டது என தெரிவித்திருக்கிறார். ஹிஸ்புல்லா தலைவரை கொன்றது வெறுமனே ஒரு அரசியல் படுகொலை மட்டும் கிடையாது, இது ஒரு செயலாக மிகவும் இழிந்த செயல் அப்படின்னு சொல்லியும் லாவ்ரோவ் கூறியிருக்கிறார். அமெரிக்காவை நேரடியாக இதில் இழுப்பதற்கான காரணத்தை இஸ்ரேல் உருவாக்க விரும்புகிறது. எனவே இந்த காரணத்தை உருவாக்குவதற்காக அது ஈரானை தூண்ட முயற்சிக்கிறது அப்படின்னு சொல்லியும் லாவ்ரோவ் கூறியிருக்கிறார். ஈரானினுடைய தலைமை மிகவுமே பொறுப்புடன் நடந்து கொள்கிறது என்றும் அது மிகவும் அவசியமானது என்றும் ரஷ்ய வெளியுறவு மந்திரி மேலுமே தெரிவித்திருக்கிறார். இறுதியாக மத்திய கிழக்கில் நிலைமையை ஆய்வு செய்து அதற்கேற்ப அங்குள்ள அமெரிக்க படையினரை உஷாராக இருக்குமாறு அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகனை அதிபர் ஜோ பைடன் உத்தரவிட்டிருப்பதாக வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கிறது. மத்திய கிழக்கில் பதற்றங்கள் அதிகரித்து வருகின்ற நிலையில் நிலைமையை முழுமையாக ஆராய்ந்து அந்த பிராந்தியத்தில் அமெரிக்காவின் நலன்களை காக்கவும் தற்காப்பை உறுதிப்படுத்தவும் தேவைக்கேற்ப அமெரிக்க படைகளை உஷார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பென்டகனுக்கு பைடன் உத்தரவிட்டிருக்கிறார். இந்த செய்தியை வெள்ளை மாளிகை வெளியிட்டிருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.